கடகராசிக்கு பார்க்க போகிறோம். இந்த கடகராசி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா காலச்சக்கரத்துக்கு 4வது ராசி. காலச்சக்கரத்துக்கு 4வது ராசினாலே தாய் ராசி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த கடக ராசியில் பிறந்தவங்க பார்த்திங்க அப்படின்னா உண்மையாலுமே தாய் உள்ளம் கொண்டவங்களாக தான் இருப்பாங்க. சீக்கிரமாக அவங்கள சட்டுன்னு உணர்ச்சி வசப்பட்ட வார்த்தைகள்னால அவங்கள ஈஸியாக அவங்கள என்ன பண்ணிடலாம், அவங்கள வசப்படுத்திடலாம். அதுதான் இந்த கடகராசிக்கு உண்டான ஒரு மைனஸும் அதுதான், ப்ளஸ்ஸும் அதுதான். ஏன் மைனஸ் அப்படின்னா டக்குன்னு அவங்க யார் என்ன ஏதுன்னு தெரியாமையே அவங்க வார்த்தைகளை கொடுத்து அவங்க வசமாயிருவாங்க. அதே சமயம் ப்ளஸ் என்ன அப்படின்னா இவங்களும் மற்றவங்களை வசப்படுத்தக்கூடிய அளவுக்கு இவங்கக்கிட்ட அந்த திறமை இருக்குது. அந்த திறமையை இவங்க பயன்படுத்துனாங்கன்னா கண்டிப்பாக அதுதான் இவங்களுக்கு ப்ளஸ்ஸு. அடுத்தது புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4 பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4 பாதங்கள் இந்த கடகராசியில் இருக்குது. இப்போ இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, பூச நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, கடகத்தில் பிறந்தாலும் சரி, இவங்க ஆயில்யத்தில் பிறந்தாலும் சரி, இவங்க கடகராசியில் தான் பிறந்திருப்பாங்க. இப்போ இந்த கடகராசி அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா சந்திரன் ஆட்சி பெற்ற ஒரு வீடு. அப்படிங்கிறப்ப என்னென்னா இவங்களுடைய உடம்பு மனசு எப்பவுமே ரொம்ப இளமையாக இருக்கும், ரொம்ப ஸ்பீடாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் என்னென்னா சந்திரன்னா மனசு, சந்திரன்னா உடம்பு. அப்போ இவங்களுக்கு மனசு சரியில்லைன்னா மட்டும்தான் பாதிப்பு ஏற்படுமா வளைஞ்சு, உடம்பு சரியில்லைனாலும் மனசு சரியாக இருந்ததுன்னா அவங்க படுக்கவே மாட்டாங்க. அதுதான் இந்த கடகராசிக்கு உண்டான ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம், சரிங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து உச்சமாகிறார். அப்போ குரு உச்சமாகும்போது இந்த கடகராசிக்காரங்க மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பாங்க. ஏன்னா அந்த அவங்க வீட்டில் குரு உச்சமாகிறார். அதுவும் பார்த்திங்கன்னா 6ஆம் அதிபதி 9ஆம் அதிபதியாக இருக்கிறனால இவங்க செய்யக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி தந்தை வழி, தந்தையுடைய ஆசீர்வாதம், தந்தையாருடைய சொத்துக்கள், தந்தையாருடைய இதெல்லாமே இவங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் போராடி அதுக்கப்புறம் இறுதி வெற்றி அப்படிங்கிறதா கடகராசிக்கு ஈஸியாக கிடைக்காது. ஏன்னா 6ஆம் அதிபதி உச்சமானா கடன், நோய், வழக்கு இருந்துக்கிட்டே இருக்கும், எதிரி இருந்துகிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து கம்முன்னு அமைதியாக தான் இருப்போம். நம்மளை தேவையில்லாமல் எதிரியை நினச்சி எதிரி வருவாங்க. ஏன்னா 6ஆம் இடம் வளர்த்துருந்தா எதிரி வளர்த்துக்குவாங்க. அதே மாதிரி 6ஆம் இடம் வளர்த்துருந்தா கடன் வளர்த்துக்கும். அப்போ குரு அப்படிங்கிறப்ப கடன் வாங்க ஆரம்பித்தா அந்த கடன் வந்து பயங்கரமான வளர்ச்சியை கொடுத்துரும். ஆனால் அதுவே 9ஆம் அதிபதியாக வர்றதுனால அந்த கடனால் ஒரு கௌரவம் கெட்டு போகுமா அப்படின்னா கௌரவம் கெட்டு போகாது. அப்போ கடனால் வளர்ச்சியை கொடுக்கும். அப்போ கடன் என்பது 6ஆம் இடம், வெற்றி என்பது 6ஆம் இடம் தான். அப்போ அந்த அதிபதி கடகத்தில் உச்சமாகறதுனால கடன் வாங்கினா கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். எந்த ஒரு தொழில் செய்கிறதா இருந்தாலும் கடன் வாங்கி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்துக்கு வந்துடுவீங்க. அதே சமயம் உங்களுடைய தசாபுத்தியை பார்த்துக்கணும். அது ஏதாவது பெரிய கடனில் இழுத்து விடுற மாதிரி இருந்தால் அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது, சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல செவ்வாய் நீசமாகிறார். அப்போ செவ்வாய் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடகராசிக்கு 5 10ஆம் அதிபதி. அப்போ 5 10ஆம் அதிபதி அப்படிங்கிறப்ப தொழிலில் இவங்க எப்படின்னா ஒரு ஸ்டெப்பு மேலே ஏறினா 2 ஸ்டெப்பு கீழே வந்துடுவாங்க. பார்த்தா ஒரு ஸ்டெப்பு மேலே ஏறுற மாதிரி இருக்கும், ஆனால் 2 ஸ்டெப்பு கீழே வந்தால் மறுபடியும் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு மறுபடியும் போராடணும். அப்போ இந்த தொழிலுக்காக அவங்களுடைய லைஃப்பில் போராடிட்டே இருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த 10ஆம் இடங்கிறது கௌரவம். ஐயோ கௌரவத்தை காப்பாற்றணும், தொழில்னா ஒரு தொழில் இருக்குது, அந்த தொழிலை கௌரவத்துக்காகவாவது நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கௌரவம், மரியாதை, அந்தஸ்து, புகழ், இதுக்காக அவங்களுடைய வாழ்க்கை பயணம் ஓடிட்டே இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல அதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்காது. அந்த கிடைக்காத ஒன்றை தான் தேடுவாங்க. அதுதான் அவங்களுடைய கர்மா அப்படிங்கிறது. அடுத்து 5ஆம் அதிபதி. இப்போ 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். இப்போ 5ஆம் அதிபதி நீசமாகும் போது பூர்வ புண்ணியஸ்தானம் கெட்டு போயிடும். பூர்வீக சொத்து இருந்தால் கண்டிப்பாக நம்ம அனுபவிக்க முடியாது. அதே மாதிரி குழந்தைங்களால் ஒரு நிம்மதி அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. குழந்தைங்களுக்காக, அதாவது இவங்களுடைய லைஃபே பார்த்திங்கன்னா குழந்தைங்க, கௌரவம், தொழில், இந்த ரெண்டே ரெண்டு கொசரம் தான் வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இவங்க ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக காப்பாற்றிடுவாங்க. அது தொழிலாக இருந்தாலும் சரி, அந்த அல்லது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இவங்க அந்த வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய திறமை இருக்கும். ஆனால் ரொம்ப மன உளைச்சல் அடிக்கடி ஆவாங்க. அடிக்கடி மனசு, அந்த சந்திரன் என்பது மனோகாரகன் தான். ஆனால் இங்கே செவ்வாய் 5ஆம் அதிபதியாக இருந்து அங்கே மனசை கெடுக்கிறதுனால என்ன ஆகுனா அப்பப்போ பயங்கரமாக உணர்ச்சி வசப்பட்டு அப்பப்போ உடனே அப்படியே மனசு வந்து டவுன் ஆகக்கூடிய ஒரு இது வந்து இந்த கடகராசிக்கு உண்டு. இந்த கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு தொழிலாகட்டும், இவங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையாகட்டும் நிச்சயமாக நல்ல முன்னேற்றத்துக்கு வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.